வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் நம்மோடு கூட இருந்து இந்த குருத்துவ அம்பத்தூர் குருசேகரத்தினுடைய இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்க வந்து கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வாசிக்கலாம். உபாகமம் எழுதின புஸ்தகம், உபாகமம் ஏழாம் அதிகாரம், உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல ஒரு மூன்று பிரிவாக வேகமா பார்த்துவிட்டு நாம் முடிக்க போகிறோம். உபாகமம்.
அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன்.
அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளவே இருக்கிறார், அவர் வல்லமையும் வேண்டும். அல்லேலூயா. இதுல மூன்று விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த புதிய வருஷத்துக்குள்ள நம்ம போறோம், இந்த புதிய வருஷத்துக்குள்ள பிரவேசிக்கிறோம். இந்த புதிய வருஷத்துக்குள்ள நம்ம பிரவேசித்து இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, மூன்று விஷயம். ஒன்று, நீங்கள் அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். Number one. Number two, உன் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
நம்பர் த்ரீ, மூன்றாவது, அவர் வல்லமுள்ள தேவன். உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவர் யார் தெரியுமா? வல்லமையில் உள்ள தேவன். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்த செய்தி போல இந்த வருகிற புதிய வருஷத்துக்குள்ள நம்ம பிரவேசித்தாலும், இந்த புதிய வருஷத்துக்குள்ள நம்ம போனாலும், இது ஒரு வாக்குத்தத்த செய்தியோடு நாம் கடந்து போக வேண்டும் என்று தேவ சமூகத்திலே நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தைகளை எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். முதலாவது கர்த்தருடைய வார்த்தை அந்த வசனத்திலே உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களை பார்த்து நீ என்ன பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். இன்னைக்கு நிறைய பேர் உங்க ஊழியத்தை வெளியே வரக்கூடாதபடி, அல்லது ஊழியம் எழுப்புதல் அடையக்கூடாதபடி, நீங்க ஆசீர்வாதமா இருக்கக்கூடாதபடி, சபை கட்டக்கூடாதபடி, சபைக்கு விரோதமா, ஜனங்கள் ஆத்துமாக்களுக்கு விரோதமா, ஊழியக்காரருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, ஊழியத்துக்கு விரோதமா எழுப்பி பல பேர் கொடி பிடிச்சு நிற்பான். அவனை பார்த்து நீ என்ன பண்ண வேண்டாம், பயப்படாதையா, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இருபத்தி மூணாவது வருஷம் முடிந்து இருபத்தி நான்காவது வருஷத்துக்குள்ள நம்ம கடந்து போகிறோம். நீங்க இந்த கடைசி நாட்களில இதுவரை யாரெல்லாம் பார்த்து ஐயோ என்று சொல்லி பயந்து இருந்தீங்களோ, யாரெல்லாம் பார்த்து நீங்க புலம்பிக் கொண்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் பார்த்து நீங்க வேதனைப்பட்டீங்களோ, கர்த்தர் சொல்றாரு, அவர்களை பார்த்து என்ன பண்ணாத, பயப்படாத. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அவர்களை பார்த்து என்ன பண்ணாத, பயப்படாத. இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல முதல் கொடுத்த செய்தியே பயப்படாத இருக்குன்னு தான் செய்தி. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. இயேசு சீடர்களுக்கு தரிசனமாகும் போது தேவ தூதர்கள் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, உங்களுக்கு சமாதானம், பயப்படாதிருங்க. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில, ஊழியத்துல, குடும்பத்துல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நேரங்களில நமக்குள்ள என்ன இருக்குது? பயம் இருக்கிறது.
பயம், என்னவா எப்படி பண்றது, இந்த நிர்வாகத்தை எப்படி சரியா நடத்துறது, எப்படி இந்த ஊழியத்தை நடத்துவது, எப்படி இந்த ஊழியத்தை சரியா நம்ம கொண்டு போவது, எப்படி இந்த ஜனங்களை நம்ம பக்குவமா நடத்துவது, அல்லது சபைக்கு விரோதமா எழும்புற மனிதர்களை எப்படி சந்திப்பது, அல்லது இந்த சபையை நம்ம எப்படியாவது ஒண்ணு காலி பண்ணணும்னு நினைக்கிறானே அவனை எப்படி நம்ம மேற்கொள்வது என்று சொல்லி பல விஷயத்துல, பல காரியங்களில, பல சிந்தனையில, ஒவ்வொருடைய சிந்தனையிலும் அவங்களுடைய இருதயத்துல ஒரு பயம் இருக்கிறது. பயந்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத தேவ மனிதனே, தேவ ஊழியனே, நீ பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத, கர்த்தர் ஆகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. எதை குறித்தும் பயப்படாத. சில ஊழியர்கள் தன் சரீரத்தை குறித்து பயப்படுவார்கள். ஐயோ எனக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கிறது, இப்படிப்பட்ட நோய் இருக்கிறது, இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது என்று சொல்லி சரீரத்தை குறித்து பயப்படுவார்கள். சரீரத்தை குறித்து பயப்படுகிற ஊழியக்காரர்களை குறித்து கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதையா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. இத ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கூட கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபே நீ என்ன பண்ணாத, பயப்படாத, நான் என்ன பண்றேன், உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே.
திகையாத, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னோ பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
என்
நாற்பத்தி ஒண்ணு பத்து ஏசாயா, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கிற தேவ ஊழியர்களை பார்த்து, பயந்து கொண்டிருக்கிற ஊழியர்களை பார்த்து, கலக்கமடைந்து இருக்கிற தேவ ஊழியர்களை பார்த்து கர்த்தர் ஒரு அருள் கொடுக்கிற ஒரு வாக்கு என்ன தெரியுமா? பயப்படாத தேவ மனிதனே, நான் அல்லவா உன்னை அழைத்தது, நான் அல்லவா உன்னை பரிசுத்தப்படுத்தினது, நான் அல்லவா உன்னை அபிஷேகப்படுத்தினது, நான் அல்லவா உன்னை உருவாக்கினது, நான் அல்லவா உன்னை கொண்டு வந்தது. பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எதை குறித்தும் பயப்படாத. சூழ்நிலை குறித்து தேவ ஊழியர்கள் பயப்படக்கூடாது. சூழ்நிலை குறித்து எதையும் பயப்படாதீங்க. அல்லது ஐயோ எப்படி இந்த ஊழியத்தினுடைய தேவையை சந்திக்க போறேன், பண பண பிரச்சனை, பயப்படாத. கர்த்தர் காற்றையும் கடலையும் கர்த்தர் அதட்டக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதம் எடுத்த தேவன் தான் நம்மளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. மேகமும் இல்லை, மழை வருவதற்கு எந்த அறிகுறியும் இல்லை, காற்றும் இல்லை, பள்ளத்தாக்கெல்லாம் நிரப்பின தெய்வம் தான் நம்ம ஆண்டவர். அல்லேலூயா. அதனால நமக்குள்ள இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க. இப்போ பேதுரு நடந்து போகிறார். படகுல இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஐயரே போதகரே, நானும் உன்கிட்ட வரணும், நானும் கடல் மேல நடக்கணும்னு சொல்லி அவர் நடக்க பிரயாசப்படுகிறார். அவருக்குள்ள ரெண்டு விஷயம் வந்தது. ஒன்று, பயம் வந்த பிறகுதான் விசுவாசம் வந்திருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். பயம், தூரத்துல இயேசு இருக்கிறாரு, நம்ம இவ்வளவு இருக்கிறோம், இடையில இவ்வளவு கேப் இருக்கிறது, இந்த கேப்புக்குள்ள ஏதாவது எதுனாலும் நடக்கலாம்.
நம்ம கூட நம்ம சில நேரங்களில் நினைப்போம், என்ன எதுனாலும் நடக்கலாயா, என்னவோ இது என்னமோ முடியும். ஆதி அப்போஸ்தலர் காலத்துல ஜனங்கள் பேசிக் கொள்கிறதை பார்த்து அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இது என்னமா முடியுமோ, இது எங்க தான் போய் முடியுமோ என்று சொல்லி பேசிக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் எதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த பேதுருக்குள்ள சின்ன பயம் வந்தது, அடுத்தது ஒன்னொன்னு வந்துச்சு, சந்தேகம் வந்துச்சு, சந்தேகம் வந்தது, அடுத்தது சொல்றாரு, நான் முழுகி போக போறேன். பயம் வந்தா ஒரு ஊழியம் முழுகி போயிடும். பயம் வந்தா வரும் அந்த ஊழியம் உடைக்கப்படும். பயம் வந்தா அந்த ஊழியத்தை சரியான தரிசனத்துல நடத்த முடியாது. பயம் உனக்குள்ள வந்தா நீ போற வழி சரியான நேரத்துல நீ போய் சேர முடியாது. உனக்குள்ள பயம் வருமானால் நீ கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அல்லேலூயா. இன்னைக்கு பேசுறது கூட நிறைய பேர் தடுமாறி பேசுவாங்க. எப்படி, ஐயோ இது பேசலாமா, இதை பேசக்கூடாதா, இது என்ன தெரியல, அவங்க நினைச்சுப்பாங்க, இவங்க நினைச்சுப்பாங்க, அவங்க மனசை பாதிக்கும், இவங்க மனசை பாதிக்கும். இல்லைங்க, கர்த்தர் கொடுத்த வார்த்தையை கட்டாயம் நீ பேசித்தான் ஆக வேண்டும். சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் நீ கொண்டு வந்ததை பேசித்தான் ஆக வேண்டும். நமக்குள்ள எந்த பயம் வேண்டாம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. எதை குறித்தும் பயப்படாதீங்க. பணத்தை குறித்து பயப்படாதீங்க, சூழ்நிலை குறித்து பயப்படாதீங்க, சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை குறித்து பயப்படாதீங்க, ஐயோ அந்த ஊழியம் எழுப்புதல் அடையலையேன்னு சொல்லி பயப்படாதீங்க. ஒரு ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். உன் ஊழியத்தை கர்த்தர் பெருக செய்வது அவர் கையில் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ முதலாவது பயம், ஒரு ஊழியக்காரனுக்குள்ள பயம் இருக்கிறது. பிள்ளைகளை குறித்து பயம், பிள்ளைகளை சரியா படிக்க வைக்கணும், அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு காரியத்தை செய்யணும், அல்லது ஊழியத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, மனைவியை குறித்து. என் தேவ பிள்ளைகளை, தேவனுடைய தேவ ஊழியக்காரர்களை கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ மோசேயை குறித்து கர்த்தர் சொல்றாரு, யாத்திராகம புத்தகத்துல நான்காம் அதிகாரம் மூணாம் வசனத்துல மோசேயை குறித்து கர்த்தரோட வேலை என்ன சொல்றது பாருங்களேன், வாசிங்களேன். மோசேயை பார்ப்பதற்கு பயந்தாங்களாம் ஜனம். இன்னைக்கு ஊழியக்காரங்க பயந்துட்டே இருக்கிறதுனால தான் உன்னை பார்த்து ஜனம் பயப்படல. ஆமா சொல்லுங்களேன். அல்லேலூயா. மோசேயை வாசிங்களா அந்த வசனத்தை. இன்னைக்கு நம்ம பயப்படுறோம் பயப்படுறோம் அதனால தான் ஜனங்க பயப்படுறதில்ல, விசுவாசிங்க பயப்படுறதில்ல. ஏன்னா நமக்குள்ள பயம் இருக்குது. நமக்குள்ள பயன்றதான அந்த கிரியை, அந்த சுடர் அடிக்குது. என்னதான் வல்லமையா பேசினாலும், என்னதான் வல்லமையா பிரசங்கித்தாலும், என்னதான் பேய் ஓட்டினாலும் நமக்குள்ள என்ன இருக்குது? பயம் இருக்குது. அதனாலதான் என்ன இல்லை, அவங்களுக்கு பயம் வரல. ஆனா அந்த வசனம் சொல்லுது, வாசிங்க. மோசே நான்காம் அதிகாரம் மூணாம் வசனம், யாத்திராகமம்
நான்காம் அதிகாரம் மூணாம்
நான்கு மூணு.
அதை தரையிலே போடு என்றார்.
நான்காம். அதை தரையிலே போடு என்றார்.
ஆ
அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று.
போட்ட போது
மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வா அதன் வாலை பிடி என்றார்.
பிடி. மோசே எதுக்கு ஓட்டானா? பயந்து விலகி ஓடினான். கையில இதுவரை அவன் கையில தான் இருந்தது தான் அது. இதுவரை பயன்படுத்தினது தான். இதுவரையும் எனக்கு இந்த வசனத்தை தியானிக்கும் போது கர்த்தர் கொடுத்த ஒரு வெளிப்பாடு என்னன்னா, இதே போலதான் நம்ம தெருவுல நம்மளையே பார்த்தவன், நம்ம பார்த்து வளர்ந்தவன், நம்ம பார்த்து அவன் ஜெட்டி சட்டை டவுசர் போட்டவன், புரியுதுங்களா? இப்போ அவனை பார்த்து நம்ம பயந்துக்கிறோம்.
புரியுதுங்களா? இப்ப அவனை பார்த்து பயந்து இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவன் கையிலே இருந்த கோலியா இதுவரை அவன் கையில இருந்த கோல் தான், இதுவரை அந்த நிமிஷம் வரை அவன் கையில தான் இருக்குது. இப்ப அந்த அவன் கையில இருந்த கோல் பார்த்து என்ன பண்றான்? பயந்து விலகி ஓடுகிறான் என்று பார்க்கிறோம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்போ தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் நம்ம எதை கண்டு விலகி ஓட வேண்டாயா. நம்மோடு கூட இருக்கலாம், நமக்கு உனக்கு உபத்திரம் கொடுக்கிறவனா எதிர்ப்பா எழுப்புறா யாரா இருந்தாலும் கூடவே இருந்தாலும் அதை கண்டு என்ன பண்ணக்கூடாது? விலகி ஓடக்கூடாது. அப்படி விலகி ஓடின ஒரு மோசே அவன் மேல இருக்கிற அபிஷேகத்தை கண்டு, அவன் மேல இருக்கிற மகிமை கண்டு ஜனங்கள் பயந்தார்களாம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற அந்த பயம் போனாதான் நம்ம மேல ஒரு அபிஷேகம் வந்து இறங்குது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற அந்த பயம் போகணும் பாஸ்டர். நமக்குள்ள இருக்கிற அந்த பயம் நம்மளை விட்டு கடந்து போவோமானால் நம்ம மேல கர்த்தருடைய அபிஷேகம் வந்து இறங்குது. அந்த அபிஷேகம் பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் மோசே விலகி ஓடுறாரு பயந்து. ரெண்டாவது மோசே மேல இருக்கிற அபிஷேகத்தை கண்டு ஜனங்க சொல்றாங்க, மோசே முகத்தை மூடு, உன் முகத்தை என்னால பார்க்க முடியல என்று பயப்படுகிறார்கள். மோசே கண்டு அச்சப்படுகிறார்கள், பயந்தார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த அபிஷேகம் எப்ப கிடைக்குது? நீ பயந்துன்னு இருக்கிற வரை வராது. உனக்குள்ள உனக்குள்ள இருக்கிற அந்த பயம் இருக்கிற வரையே தேவ அபிஷேகம் உனக்குள்ள வராது. அந்த அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்ளணும்னா உனக்குள்ள இருக்கிற பயத்தை தூக்கி தூரம் போடு. இருபத்தி மூணுல தூக்கி போட்டு இருபத்தி நாலுக்குள்ள பயம் இல்லாம ஊழியம் செய்யா. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. எங்க பைபிள்ல, முழு பைபிள்ல அறுபத்தி ஆறு புத்தகத்துல எங்கனாலும் தேடி வாசிங்க, எங்காவது ஒரு வார்த்தை இருக்குமானாலும் எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரியவில்லை. என்ன வார்த்தை? நீ பரலோகம் வரும்போது இவ்வளவு பேரை இட்டுன்னு தான் நீ வரணும்னு எங்கேயாவது இருக்குதா? எங்கேயாவது இருக்குதா? இவ்வளவு கூட்டம் இருக்கணும், இவ்வளவு பில்டிங் இவ்வளவு பெருசு இருக்கணும், இவ்வளவு பேர் சிலுவை வச்சிருக்கணும், இவ்வளவு பேர் இருக்கணும், எங்கேயாவது இருக்கா? இல்லைங்க, எங்கேயுமே அந்த வார்த்தை இல்லை. பரிசுத்தம் தான் தேவை. அல்லேலூயா. மணவாளனை சந்திக்கிற கூட்டம் தான் தேவை. ஆமென் சொல்லுங்களேன். பத்திலே அஞ்சு பேர் கைவிடப்பட்டாயா? பத்து பேர்லயே அஞ்சு பேர் பரலோகம் போலன்னு பைபிள் பார்க்கிறோம். பத்து பேர்லயே அஞ்சு பேர் கைவிடப்பட்டவன். நம் திருச்சபை மணவாளனை சந்திக்கிற திருச்சபையாய் மார்த்தா இருந்தால் மட்டும் போதும். நம்முடைய திருச்சபை இயேசுவை சந்திக்கிற திருச்சபையாய் இருந்தால் போதும். நம்முடைய திருச்சபை வரிகளை எடுத்துக் கொள்கிற திருச்சபையாய் இருந்தால் போதும். பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி, கர்த்தருடைய கிருபையின்படி நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக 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 முக்கியமானது பயம் உனக்குள்ள இருக்க வெளியே போவோமானால் தேவ அபிஷேகம் உனக்குள்ள வரும். அந்த அபிஷேகம் ஜனங்க உன்னை பார்த்து அச்சப்படுவார்கள், உன்னை பார்த்து பயப்படுவார்கள். ஐயோ அந்த பரிசுத்தவான என்ன பண்ணாத ஒரு அந்த பெண்ணு சொல்றா எலிசாவை குறித்து, எப்போதும் வந்து போகிற தேவ மனி மனுஷனாய் காண்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா.
எப்போதும் வந்து போகிற தேவ மனுஷன் யார்? அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்குள்ள இருக்கிற பயம் நம்மளை விட்டு கடந்து போக வேண்டும். நம்பர் ஒன், நமக்குள்ள இருக்கிற பயம் போனால் தேவ மகிமை நம்ம மேல் இறங்கும். அந்த அபிஷேகத்தை பார்த்து மற்றவர்கள் பயப்படுவார்கள். நம்பர் ஒன். அடுத்தது வேதம் சொல்லுகிறது என்னவா? அப்போ அந்த உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல இரண்டாவது பகுதி, உன் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அடி எடுத்து வைக்கிற அல்லது அடி எடுத்து வைக்க போகிற தேவ சபையே, தேவ ஊழியர்களே, தேவ குடும்பமே, கர்த்தர் சொல்றாரு உங்களோடு கூட கர்த்தர் இருக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. உங்களோடு கூட கர்த்தர் இருக்க போகிறாரியா. கர்த்தர் உங்களை ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார். சொல்லுங்க, சும்மா ஒரு நாளும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த நேரம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் சொல்றாரு உங்களோடு கூட நான் இருப்பேன். அல்லேலூயா. உன்னை விட்டு விழுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாரோடு இருந்தது போல, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார். அதுக்கு வேத வசனம் யோசுவா எழுதின புத்தகத்துல மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்றாரு, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறாராம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எந்த தேவன் இருக்கிறாரா?
ஜீவனுள்ள தேவன்.
உயிரோடு இருக்கிற தெய்வம், இன்னைக்கும் அற்புதம் செய்கிற தெய்வம், இன்னைக்கும் அதிசயங்களை செய்கிற தெய்வம், இன்னைக்கும் மகிமைப்படுத்துகிற தெய்வம், ஜீவனுள்ள தேவன், செத்து போன தெய்வம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் நம்மோ நடுவிலே வாசம் பண்ணுகிறார். உன் ஊழியத்திலே வாசம் பண்ணுகிறார், உன் குடும்பத்திலே இருக்கிறார், உன் ஊழியத்தில நீ எங்க போனாலும் வந்தாலும் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஜீவனுள்ள தேவனாக கர்த்தர் இருக்கிறார் என்ற வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ அவர் யாரு? நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் யார் தெரியுமா? ஒன்று யோவான் எழுதின புத்தகத்தில நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில குறித்துக் கொள்ளுங்க. அவர் சொல்றாரு, பெரியவரா உன்னோடு கூட இருக்கிறவர் யார் தெரியுமா? சிறிய ஆள் இல்லையா, பெரியவர். ஆமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க அண்ணன் யார் தெரியுமா? பெரிய பெரிய பதவியில, பெரிய பொறுப்புல, பெரிய இடத்துல வேலை செய்யற சொல்றாங்களா? என் மாமன், எங்க அண்ணன், என் பெரியப்பா, எங்க சித்தப்பா பெரிய ஆளு, பெரிய பதவியில, பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. அதை விட பெரிய பொறுப்புல பெரிய ஆளாக நம்மோடு கூட இருக்கிறவர் இருக்கிறார் ஐயா. அவர் யார் தெரியுமா? இந்த உலகத்துக்கே அதிபதியாக, இந்த உலகத்தையே உண்டாக்கின தெய்வமாக, அவருக்கு உலக வானம் சிங்காசனமும் பூமி பாதபடியா இருக்குதான். கைத்தட்டல சொல்லுங்களேன். இந்த உலகத்துல இருக்கிற எந்த பெரியவனும் எப்படிப்பட்ட ஆளும் அப்படி பார்த்து சொல்லலைங்க. பைபிள் சொல்லுது, நம்ம ஆண்டவருக்கு வானம் சிங்காசனமும் பூமி பாதப்படியா. அப்படிப்பட்ட ஆண்டவர் பெரியவரா நம்மோடு கூட இருக்கிறார். அவர் லேஸ்பட்ட ஆள் இல்லையா? காற்றை எழுந்த காற்றையே அடக்கக்கூடிய ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். திகைத்து நிற்கிற இஸ்ரவேல் மக்களுக்கு பாதியை உண்டாக்கின ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். ஆமென் சொல்லுங்களேன். திகைத்து நிற்கிறான் வழியிலேயே சொல்லி கலங்கி இருக்கிறான். வழிகளை உருவாக்குற, உன் வழிகளை உருவாக்குற தெய்வம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என் ஆண்டவர் உன் ஊழியத்திற்கு வழிகளை வாசல்களை தேவன் திறக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உன் என் ஆண்டவர் எங்கெல்லாம் முட்டி நிற்கிறியோ அங்கெல்லாம் பாதைகளை கர்த்தர் உருவாக்க போகிறார். என் ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கெல்லாம் உங்களுக்கு ஐயோ சோர்ந்து போய் உட்காரியோ, பெரியவராய் இருந்து எப்படி ஆண்டவர் எலியாவை தட்டி எழுந்து நட, நான் இன்னும் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தாரோ அதே தெய்வம் உன்னை தட்டி எழுப்பி உற்சாகப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை கடக்க செய்ய போகிறார். கைத்தட்டல சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை தேவன் செய்வார். அல்லேலூயா. அவர் மட்டும் பெரியவரா மட்டும் இல்ல, பெரியவராய் இருக்கிற தெய்வம் காட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறார். யாத்திராகம எழுதின புத்தகத்துல மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஒரு பெரிய காட்சி, அற்புத காட்சின்னு வேதம் சொல்லுது. அந்த காட்சி என்ன காட்சியா? அற்புத காட்சி. எப்படி அற்புத கா-, காட்சி? ஒரு முள் முள் புதர் பச்சை செடி எரிகிறதையா? ஒரு முள் புதர் பச்சை செடி எரிகிறது. அதுக்கு அந்த வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புத சாட்சி. என் தெய்வம் பெரியவராய் இருக்கிற தெய்வம் உன்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய அற்புத சாட்சிகளை திருச்சபையில எழுப்ப போகிறார். யார்? யாரை கொண்டு? உன்னை கொண்டு. சொல்லுங்களேன், யாரை கொண்டு? உன்னை கொண்டு அற்புத சாட்சிகளை தேவன் எழுப்ப போகிறார். ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்ப போகிறார். ஒவ்வொரு ஜனங்களும் சபைக்கு வர ஜனங்க ஒவ்வொருவரும் கர்த்தர் சொல்ல போறாங்க, ஐயா நான் சுகம் பெற்றேன், நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைத்தது, திருமணம் தடையில்லாம திருமணம் நடந்தது, குழந்தை பாக்கியம் இருந்தவங்க குழந்தை பாக்கியம் நடந்தது, அல்லது குழந்தை பெற்றெடுத்த நிறைய விஷயம், வீடு கட்ட முடியாதவர்கள் வீடு கட்ட போறாங்க, நிறைய வீ-, இடம் இல்லாதவங்க வீட்டு வாங்க, இடம் இல்லாம வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க, இடம் வாங்க போறாங்க. அது போல பல சாட்சிகளை, ஜீவனுள்ள சாட்சிகளை நம்முடைய திருச்சபையில, அதாவது கர்த்தர் யாருடைய ஊழியத்துல பெரியவராய் இருக்கிறாரோ அவங்களுடைய திருச்சபையில கர்த்தர் எழுப்ப போகிறார். அல்லேலூயா. அப்போ ஜீவனுள்ள சாட்சி, ஜீவனுள்ள சாட்சியாக தேவன் நம்ம நடுவில் செய்ய போகிறார். அற்புத சாட்சி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அற்புத சாட்சிகளை தேவன் நம்முடைய த-, திருச்சபையில செய்ய போகிறார். அவர் யார், எதா, யாரால் தான் செய்ய முடியாத, நம்மளால செய்ய முடியாது, பெரியவரால் தான் செய்ய முடியும். ஆமென் சொல்லுங்களேன். நாம ஒருவரும் ஏ-, ஏ-, இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த யோவான் ஸ்நானகன், இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த யோவான் ஸ்நானகன். நம்ம ஒருவேளை யோவான் ஸ்நானகன் இருந்த இடத்துல நாம இருந்து யோவான் ஸ்நானகனை போல இயேசுக்கு நம்ம ஞானஸ்தானம் கொடுத்திருந்தா அதே ஊழியத்துக்கு பொதுவா, அஹ், விசிட்டிங் கார்டு போட்டு நான் யார் தெரியுமா? யோவான் ஸ்நானகன், நான் என் பேரு யோவான் ஸ்நானகன், நான் யார் தெரியுமா? இயேசுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்திருப்போம். எங்கேயோ ஒரு இடத்துல ஓடுற பேயே நம்ம இன்னும் சொல்லிட்டு இருக்கிறோம். பத்து வருஷமா, நாலு வருஷமா, அஞ்சு வருஷமா சொல்லுகிறோம். புரியுதுங்களா? அவங்க என்ன பண்ணிருக்கலாம், யோவான் ஸ்நானகன் அதே ஊரெல்லாம் சொல்லியிருந்துக்கலாம். எங்கன்னா சொன்னாரா யோவான் ஸ்நானகன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் சிறுக அவர் பெருக வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். நான் சிறுக நான் பெருக வேண்டும். அவர் பாதரட்சியை தொடுவதற்கு நான் பாத்திரன் அல்ல.
இயேசுவை பெருமைப்படுத்தினதினால் தான் யோவான் ஸ்நானகன் வல்லமை உள்ள ஒரு மனிதனாய் கர்த்தர் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக தேவன் யோவானை பயன்படுத்தினார். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. இன்னைக்கு சில நேரங்களில நாம பெருசா காட்டிக்கிற இடத்துல தான் அந்த இடத்துல இயேசு வெளிப்படாம போயிடுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நம்ம பிரவேசிக்கிற தேவ ஊழியர்களாகி நாம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்மை உயர்த்தி காட்டாத இடமாய் அந்த வருடம் இருக்க வேண்டும். இயேசுவை ஊழியத்துல பெரியவராய் காட்டினேரா, இயேசுவை ஊழியத்துல பெருசா காட்டினேரு, உன்னை தாழ்த்தையா, எங்கெங்கெல்லாம் உன்னை தாழ்த்த முடியுமோ, எங்கெல்லாம் உன்னை சிறுக முடியுமோ, எங்கெல்லாம் உன்னை குனிய முடியுமோ குனி, கர்த்தர் உன்னை உயர்த்துவாரு. உன் இயேசு உன் ஊழியத்துல வெளிப்படுவார் ஐயா. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. இந்த யோவான் ஸ்நானகன் சொன்னதை போலவே நம்முடைய ஊழியத்திலையும் நம்ம அப்படியே செய்ய வேண்டும். அதே போல ஆண்டவர் சொல்றாரு, நடுவில் இருக்கிறார். நம்ம ஆண்டவர் எங்க இருக்கிறாரா? நடுவில் இருக்கிறார். எங்கே நடுவில் இருந்தார் என்று வேதம் சொல்லுது என்றால், மூன்றாம் அதிகாரம் Daniel எழுதின புத்தகத்துல மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கினி நடுவில் இருந்தாராம். இருக்க முடியாத ஒரு இடம். அக்கினியில எவனாலையும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. அக்கினியில யாரும் உள்ள போக முடியாது. அப்போ யாரும் உள்ள போக முடியாத இடம், யாரும் நெருங்க முடியாத இடம் அக்கினி, நெருப்பு. நெருப்பு நடுவுல இயேசு இருப்பாரா? உன் கஷ்டத்தின் நடுவிலே, உன் பிரச்சனை நடுவிலையும் இயேசு இருப்பாரையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உன் ஊழியத்தின் நடுவில இருப்பா. நெருப்புல இருந்த தெய்வம், அந்த நெருப்புல வந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காப்பாற்றின தெய்வம், அந்த நெருப்புல இருந்த சாத்ராக் மேஷாக்கவை ஒரு மயிறு கூட தீயாம கருகாம பாதுகாத்த தெய்வம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கூட கர்த்தர் உன்னை கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென், அல்லேலூயா. தேவன் உன்னை பாதுகாக்கிறவர். உன் நடுவில தேவன் இருக்கிறார் என்று சொல்லுகிறது. ஏன் நடுவுல இருக்கிற நடுவுல இருக்கிறார், நடுவுல இருக்கிறார், ஏன் நடுவுல இருந்து என்னையா செய்யறாரு? நடுவுல இருந்து அவர் என்னதான் செய்வார் என்றால், செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் சொல்லுது, உன் ஆக்கினிகள் எல்லாம், உனக்கு வருகிற நிந்தனை எல்லாம், உனக்கு வருகிற போராட்டத்தை எல்லாம், உனக்கு வருகிற பிரச்சனை எல்லாம், உனக்கு வருகிற ப்ராப்ளத்தை எல்லாம் மாற்றுகிற தெய்வம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. உன் ஆக்கினிகளை அகற்றி உன் சத்துருகளை விலக்கி உனக்கு ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. உன் ஆக்கினிகளை அகற்றுகிற தெய்வம் ஐயா, உன் சத்துருகளை விலக்குகிற தெய்வம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்முடைய ஊழியத்தை கர்த்தர் பெருக செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம ஊழியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆசீர்வதிக்க முதல் சொன்னேன், அவர்களை பார்த்து நீ பயப்படாத. ரெண்டாவது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். மூன்றாவது, அதே வசனத்துல உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யாரு? உன் நடுவில் இருக்கிறவர் யார் தெரியுமா? வல்லமை உள்ளவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இதுவரை உன் ஊழியத்துல வல்லமை வெளிப்படாம இருந்திருக்கலாம். இதுவரை உன் ஊழியத்துல வல்லமை அற்புதங்கள் நடக்காம இருந்திருக்கலாம். இதுவரை உன் ஊழியத்துல எந்த மாற்றம் நடக்காம இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, வல்லமுள்ள தெய்வம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு உன் ஊழியத்துல வல்லமைகளை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறாரியா. அல்லேலூயா. என்ன வல்லமை? அவருடைய வஸ்திரத்தை தொட்டதிலேயே அவர் என்னாச்சாம், ஊ-, அந்த ஊரல் நின்று போயிற்று என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு வருஷமா பெரும்பாடு உள்ள அந்த ஊரல் நின்று போயிட்டு அந்த வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்துல புறப்பட்டதான வல்லமை வெளிப்பட்டோமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கூட உடைய ஊழியத்துல தேவ வல்லமை வெளிப்படும். இதுவரை நீயே நீயே பா-, காட்டிட்டு இருப்ப, நானே என்ஜாய் என்ன பண்ணுவேன், நம்ம சரீரம், மனுஷன் சரீரம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய முயற்சி ஒன்றும் பலனற்றது. நம்முடைய முயற்சினால நீ என்னென்னவோ பண்ணிருப்பீங்க. இல்லைங்க, கர்த்தருடைய வல்லமை அவருடைய ஊழியத்துல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய திருச்சபையில அவருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அவர் வல்லமையான தெய்வம், மகத்துவமான தெய்வத்தை கர்த்தர் நம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது பெரிய காரியங்களை தேவன் செய்வாராக. வாசிக்கலாம், ஒரு வசனம் சொ-, சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா எழுதின புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, அவர் வல்லமுள்ள தேவன், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படுவார் என்று ஏசாயா ஒன்பது ஆறுல நம்ம பார்க்கிறோம். அ-, அதே போல நெகேமியா எழுதின புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, அவர் பயங்கர வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று. அல்லேலூயா. நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, வல்லமையும் பயங்கரமான தேவனாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தது சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அறுபத்தி ஆறாவது சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்லுது, அவர் எவ்வளவு பயங்கரமான தேவன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அவர் வல்லமையை உன் ஊழியத்துல விளங்க செய்ய போகிறார். உன் ஊழியத்துல தேவன் வல்லமையை விளங்க செய்ய போகிறார்.
ஆமென்.
உன் ஊழியத்துல உன் வல்லமையை விளங்க செய்ய. இதுவரை உன் தரிசனம் நிறைவேறாம இருந்திருக்கலாம். உனக்கு கொடுத்திருக்கிற கிருபை, வல்லமையை, தரிசனங்களை ஊழியத்துல பயன்படாம இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேவன் நம்ம மூலம் தேவ வல்லமை வெளிப்பட போகிறது ஐயா. இயேசுசாமி நேரா வந்து நின்னு ஜனங்க வாங்க வாங்க ஜெபம் பண்ணுன்னு திரும்ப அடுத்த சபைக்கு போகணும்னு சொல்ல போறது இல்லைங்க. நம்மை கொண்டு அவர் வல்லமையை விளங்க செய்ய போகிறார். அல்லேலூயா. லாசரு மரித்து போனார். லாசரு மரித்து போன லாசருவை கண்டு, மரித்து போன லாசருவை கண்டு, அப்போ லாசருவை மரித்து போன லாசரு கிட்ட போகும்போது இயேசு சொன்னாரு, என்ன சொல்லியிருக்கணும்? ஐயோ வெரி சாரி, என்னால வர முடியாம போச்சு, என்னால வர முடியாது போச்சு, கொஞ்சம் ஊழியத்துல பிஸியா இருந்தேன், பல வெளியூர்ல இருந்தேன், இங்க இருந்தேன், அங்க இருந்தேன், ஏதாவது சொல்லியிருக்கணும். அப்ப இயேசு சொன்னாரு, இந்த மரணம் தேவ நாம மகிமைக்காகவே மரணம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. உன் தெருவுல ஒருத்தனுக்கு நோய் வருதுன்னா, உன் தெருவுல ஒரு பிரச்சனை வருதுன்னா, உன்னை வெளிப்படுத்துவதற்கு அந்த பிரச்சனை வருதையா, உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு அந்த நோய் வருது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்களேன். அந்த இடத்துல உன்னை மே-, மகிமைப்படுத்த போறாருயா, உன்னை தேவன் உயர்த்த போறார். ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நீ போனாதான் சரிப்படுத்த முடியும், நீ தான் வரணும், ஐயா வாங்க வாங்க என்று கூப்பிட போறாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உன்னை கொண்டு தேவன் உ-, அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறார். அல்லேலூயா. அப்ப பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் பயங்கரமான தேவன், வல்லமுள்ள தேவன், ஊழியத்துல உன்னை வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறீங்களா?
அல்லேலூயா. அப்போ மூணு விஷயத்தை நம்ம பார்த்தோம். மூன்று விஷயம் என்ன? முதலாவது, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். இரண்டாவது, தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். மூன்றாவது, உன்னோடு கூட இருக்கிற கர்த்தர் அவர் வல்லமையா உள்ள தெய்வம்.
வல்லமை. ஆமென்.
அல்லேலூயா. அந்த வல்லமை, அவருடைய வல்லமை எப்படி விளங்கும்னு நினைக்கிறீங்க?
ஹalleluya.
நம்ம மூலமா தான் விளங்குறோம்.
ஆமென்.
நம்மை கொண்டு தேவன் திருச்சபையில ஒரு பெரிய அற்புதங்களை, அற்புத சாட்சிகளை கர்த்தர் எழுப்ப போகிறார். அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அநேக அதிசயங்களை தேவன் செய்ய போகிறார். நம்மளால கூடாதது இல்லை, தேவனால் எல்லாம் கூடும்.
ஆமென்.
அல்லேலூயா. நல்லா ஜெபிங்க, நல்லா விசுவாசிங்க, நல்லா இந்த புது வருடத்துக்கு உள்ள போகும்போது நல்லா பிரயாசப்படுங்க.
ஹalleluya.
இந்த வாக்குத்தத்த செய்தி கர்த்தர் உங்க திருச்சபைகளை அப்படியே நிறைவேற்றுவாரா. ஆமென். அல்லேலூயா. இதுவரை யாராவது பார்த்து பயந்து இருப்பீங்களாண்ணா? பயப்படாதீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்கய்யா, கர்த்தர் பார்த்து கொள்வார். இதுவரை ஐயோ ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு ஒரு கேள்விக்குறியோடு இருப்பீங்கன்னா இப்ப சொல்லுங்க, இன்னைக்கு என் கூடவே என் ஊழியத்திலே என் திருச்சபையிலே ஆண்டவர் இருக்கிறார். உண்மையாவே கர்த்தர் இல்லைன்னா நம்ம என்னைக்கோ நம்ம என்னைக்கோ எங்கேயோ போயிருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். மூன்றாவது, அவருடைய வல்லமையை நம்மை கொண்டு தேவன் விளங்க செய்ய போகிறார். வருகிற காலங்களிலே, வருகிற புதிய வருஷத்துல அவருடைய வல்லமையை நம்மளிலே விளங்க செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் பெரிய காரியங்களை தேவன் செய்வாராக. தொடர்ந்து நல்லா ஜெபிங்க. எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் ஜெபிக்கலாம். நம்மோடு கூட பேசின இந்த வார்த்தைகளுக்காக, நம்மோடு கூட பேசின இந்த கர்த்தருடைய வார்த்தைக்காக, ஆண்டவரே நீர் அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று சொன்னீங்களப்பா. அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று கர்த்தர் பேசினீங்களே. இந்த அம்பத்தூர் ஐஎன்ஏ குருசேகரத்தினுடைய ஆண்டவரே கூடுகையில இந்த அம்பத்தூர் ஐக்கியத்துல கர்த்தர் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவ மகிமை, தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைகள் சூழ்ந்து கொள்ளட்டும், கிருபைகள் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதி. கிருபையின் மேலாக தேவன் வழிநடத்தும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா.